இந்த உலகத்தை புனிதமாக்கும் ஒரு முக்கிய நதி கங்கை. ஆனாலும் கங்கை பூமியில் பிறந்து ஓடவில்லை. ஒரு நீண்ட கதையின் முடிவாக வந்தாள். இக்கதை சாகர யாகத்திலிருந்து தொடங்கி பகீரதர் வரைக்கும் பயணிக்கிறது. ஒரு காலத்தில் அயோத்தியாவின் ஒரு சக்தி வாய்ந்த மன்னர் பகீரதரின் மூதாதையர் அசமஞ்சனின் மகன் சாகரர். அவருக்கு 60,000 மகன்கள். ஒரு நாள் சாகரர் ஒரு அஸ்வமேத யாகம் செய்யத் தொடங்கினார். ஆனால் யாகத்திற்கு பயன்பட்ட குதிரை காணாமல் போனது. அந்த குதிரை கபில முனிவரின் ஆசிரமத்தில் இருப்பதை சாகரின் மகன்கள் கண்டனர். சந்தேகப்பட்ட அவர்கள் முனிவரிடம் கோபத்துடன் நடந்து கொண்டனர். இதனால் கபில முனிவர் சாபமிட்டார். நீங்கள் தவறான குற்றச்சாட்டுகளை விதிக்கிறீர்கள், எனவே நீங்கள் அனைவரும் எரிந்து கருகிப்போக வேண்டும். அந்த சாபத்தால் அவர்கள் அனைவரும் எரிந்து பூதளத்தில் அஸ்திகளாக மாறிவிட்டார்கள். 60,000 மகன்களின் ஆன்மாக்கள் நல்ல நிலைமை அடையாமல் துன்பத்திலே உழண்டு கொண்டிருந்தது. பின்னர் சாகர மன்னர் தனது மற்றொரு மகன் அங்கத்திரசு மூலமாக யாகத்தை முடித்தார். ஆனால் அவரின் 60,000 மகன்களின் ஆன்மா சாபத்திலிருந்து விடுபடவில்லை. கங்கை நீரால் மட்டுமே அவர்களது ஆன்மாக்கள் விடுதலை அடையும் என்பதை அறிந்த சாகர வம்சத்து மன்னர்கள் மிகவும் முயற்சித்தார்கள். ஆனால் அனைவரும் தோல்வியே கண்டனர். பல தலைமுறைகள் கழித்து பகீரதர் தனது முன்னோர்களை மீட்க கங்கை தேவி பூமிக்கு வர வேண்டும் என்று உறுதியேற்றார். அவர் கடும் தவம் செய்தார். இதனால் கங்கை வரமளித்தார். நான் பூமிக்கு வருவேன், ஆனால் என்னை தாங்க மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு தேவர் தேவை. சிவபெருமானிடம் வேண்டுகோள் வை என்று கங்கை அறிவுறுத்தினார். பகீரதர் சிவனை வழிபட்டார். இறுதியாக சிவபெருமான் தனது ஜடையில் கங்கையை அடக்கி பின்னர் மெதுவாக விடுவித்தார். இப்போது நீ பூமிக்கு சென்று பகீரதர் முன்னோர்களை மீட்டு என்றார். கங்கை புவியில் ஓடியது. நாகலோகத்தை கடந்து சாகர மகன்களின் அஸ்திகளை கடந்தது. அதன் புனித நீரால் அவர்கள் மோட்சமடைந்தனர். அப்போதிலிருந்து கங்கை பூமியில் புனித நதியாக ஓடத் தொடங்கினாள். இதுவே கங்கை பூமிக்கு வந்த கதை. பகீரதின் கடின முயற்சியால் இன்று நாம் புனிதம் அடைவதற்கு கங்கை இருக்கிறார். இந்த வரலாற்றை மறக்காமல் அனைவருக்கும் பகிருங்கள். கங்கை மாதாவின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும்.